சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
என் பலராமன், திருவண்ணாமலை மாவட்டம், 71 வயசாகுது. நான் வந்து 10-15 வருடங்களாக மூட்டு வலியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ஏந்து நிற்கவே முடியதில்லை, உட்காரதே முடியாது. ஏந்து நின்னாலும் அப்படியே வலியாக வலிக்கும், உட்காந்தாலும் வலிக்கும், பாத்ரூம் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது. ரொம்ப சிரமப்பட்டேன். இப்போது இந்த சிவம் ஹாஸ்பிட்டலில் நம்ம மேடம் அவங்கக்கிட்ட வந்ததுலேருந்து நல்லபடியாக எனக்கு வந்து இந்த மூட்டு வலி உட்கார கொள்ள நல்லா நல்லா வசதியாக இருக்குது. எனக்கு நல்ல ஒரு ஃப்ரீயாக வாழ்க்கை கொடுத்த மாதிரி எனக்கு இருக்குது. இந்த அம்மா அவனுக்கு எனக்கு தெய்வம் மாதிரி டாக்டர் அம்மா எங்களை வந்து எல்லோரையும் நிறைய பேரை குணப்படுத்தி எங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். பல வைத்தியங்கள் செய்கிறாங்க. எங்கள் மகளுக்கு சைனஸ் ப்ராப்ளம், மூக்கில் தண்ணியாக ஒழுகும், நைட்டெல்லாம் இருமல் கஷ்டப்பட்டிருந்தது. இந்த அம்மா கிட்ட, டாக்டர் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு வந்த பிறகு இப்போ நல்லபடியாக அது சுவாசமாக இருக்குது, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் அவசியம் வந்து இந்த சிகிச்சை எடுத்துக்கணுன்ட்டு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இலவச கேம்ப் போட்டு நிறைய பேருக்கு இலவசமாக மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து நல்ல ஒரு நோய்க்கான அறிகுறி இல்லாத நல்லபடியாக இலவசமாக கொடுத்து நிறைய பேரை காப்பாற்றுறாங்க. டாக்டர் அம்மா கனிமொழி அவங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவங்க மேல்மேலும் நல்லபடியாக இந்த மக்களுக்கு சேவை செய்யணும். கேம்ப்பு மூலியமாகவும் அண்ணாமலையார் திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலையார் ஆசிரியோட அவங்க நீண்ட ஆயுளோடு இருந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம திருவண்ணாமலையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான மாபெரும் இலவச மருத்துவ முகாம். டாக்டர் கனிமொழி அவர்களின் சிவம் மருத்துவமனை. நோய் குறித்த பயமா? இனி வேண்டாம்.
சிவம் மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
உங்க கைராசி எங்களுக்கு சூப்பராக இருக்கு.
நான் உயிர் போச்சதே மரத்துக்கிட்ட தான்.
சொன்னது பூரா குணமாயிடுச்சுங்க.
ஆயுர்வேதிக மருந்து சாப்பிட்றது கனிமொழி அம்மா கிட்ட சாப்பிட்றது சிறப்புன்னு நினைக்கிறேன்.
இப்போ இவங்க மருந்து சாப்பிட்றதுனால தான் நல்லா இருக்கு.
ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து காப்பாற்றணும்.
நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் வந்து கை கால் வலி, மூட்டு வலி, சர்க்கரை நோய், ஆஸ்துமா, சைனஸ், இருதய பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், வாத நோய்கள், மேலும் அனைத்து நாட்பட்ட நோய்களுக்கும்
ஆரோக்கியம் வரமாக சிவம் மருத்துவமனை.